ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா நாங்கள் வந்து கொள்ளு காய்ச்ச போகிறோம். 2 கிலோ வாங்கினோம். கொள்ளு வாங்கினோம்ல, அது வந்து இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். அதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கொள்ளை வந்து வறுக்க போகிறோம்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், வறுக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து தேர்ட் ரவுண்ட் போயிட்டுருக்கு. மீதி 2 ரவுண்ட்ஸ் நல்லா பொரிய வச்சு அந்த பக்கம் எடுத்து வச்சுருக்கோம்.
ஆனால் நம்பங்காச்சு.
இதே மாதிரி நம்ம பொரிய வச்சு எடுக்கணும். ரொம்ப தீ விடக்கூடாது, ரொம்பவும் மீடியமாக இருக்கணும். இன்னும் அவ்வளோ இருக்குது, அவ்வளோத்தையும் ஃப்ரை பண்ணிட்டு ஓரமாக எடுத்து வச்சிடணும்.
வெயில் பாருங்க எப்படி அடிக்குதுன்னு. எங்கள் டாகி பாவம் பாருங்க படுத்து தூங்குது.
நைட்லாம் தூங்கவே தூங்காது, காவல் காத்துக்கிட்டே இருக்கும்.
பாப்பா அந்த பாலை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எரிஞ்சுதான் எடுத்துட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எரிஞ்சுதான் எடுத்து அந்தாண்ட வை.
இதா.
எடுத்து எடுத்து அந்தாண்ட ஒரு பக்கம்.
இப்போ நெக்ஸ்ட் ரவுண்ட் ஆரம்பிக்கும்.
தொடை இருந்து வருமா எடுக்கணும் எடுக்கலாம். சூடாக இருந்தா.
தேர்ட் ரவுண்டு வறுத்து நல்லா தீஞ்சதுனால எடுத்துட்டாங்க. ஃபோர்த் ரவுண்டு போயிட்டு இருக்கு. பாருங்க அடுப்பில் இவ்வளோ விறகுலாம் எரிஞ்சிருக்கு. என் தங்கச்சி விறகு எரிஞ்சு நிறையா இருக்குன்னு எடுத்து இங்கே வச்சா காலைல சுட்டுக்கிட்டா. இப்போ இங்கே பாருங்க, இதுதான் இங்கே வந்து இதுதான் நாங்கள் சுடு தண்ணி காய வைக்கிற பிளேஸ். நாங்கள் இந்த இதில் தான் நாங்கள் சுடு தண்ணி காய வைப்போம். இது வந்து எங்கள் டாகிக்கு வாங்கின, டாகிக்கு மேக் பண்ண கட்டில். அது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகணுன்ட்டு விட்டாச்சு. பாருங்க படுத்துட்டு இருக்கு. இதில் வந்து நொங்கு வெட்டி அதை மிச்சம் தூக்கி போடுறத காய வச்சு இது விறகா நாங்கள் யூஸ் பண்ணுவோம். பாருங்க இன்னும் அங்கே காஞ்சிட்டு இருக்கு. என் தங்கச்சி பாருங்க விசிறத்துக்கு ஒரு நோட்டு கொண்டு வரான்.
வேர்க்குது இல்லை, அடுப்பு பக்கத்துலேயே இருக்கும். எங்கள் அண்ணனுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. எங்கள் அண்ணன் சண்டை போடுவான், அதனால் எங்கள் அண்ணனுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று.
சண்டைலாம் போட மாட்டேன், ஒன்றா தான் விசில் விட சொல்லுவேன்.
இது வந்து தேர்ட் ரவுண்ட்.
தேர்ட் ரவுண்ட்லாம் முடிஞ்சு எங்கள் பேர் தீஞ்சிருச்சு. ஃபோர்த் ரவுண்ட்
ஃபோர்த் ரவுண்டா?
நல்லா காத்தடிக்குது இப்போ. பாருங்க வெயில் எப்படி அடிக்குதுன்னு.
அதை தள்ளி சாமி ஒரு நம்ம
என்னோட ஒர்க் இதுதான். இதுதான் நான் தள்ளிட்டே இருப்பேன் பக்கத்தில் உட்காந்து.
நான் தான் கேமராமேன்.
எல்லாத்துக்கும் தெரியும் நான் ஆல்ரெடி. இது வந்து சிக்ஸ்த் ரவுண்ட் போட்டிருக்கோம். அவ்வளோதான், அது லாஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சுச்சு.
இதெல்லாம் டோட்டலாக போட்டு ஒரு டைம் வறுப்போம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாட்டி அவ்வளோதான் சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே தண்ணி காய வச்சு அப்படியே எரிய வேண்டியதா. சொல்லுவோம், எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே எப்படி இருந்துச்சு?
நான் சூப்பராக இருந்துச்சு. இங்கே விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கே இருந்துட்டு தான் போவோம்.
இது என்ன பக்கத்து ஊரா, இங்கேருந்து போக மனசே இல்லைன்னு.
இல்லை, போய் சாப்பிடுங்க.
இப்போ நாங்கள் வறுத்த கொள்ளுலாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் பாவு கரைச்சிட்ருக்கோம். பாவில் ஏதாவது தூசு இருக்குன்னு நாங்கள் வடிகட்டியாச்சு லாஸ்ட்டாக. பாவை வந்து காய்ச்சி முடிச்சாச்சு. அரைச்சி கொள்ளு மாவை எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சிடலாம் தான்.
கரண்டிலையா?
காம்பல் தான்.
இது வந்து பனவெல்லம் பாவு. நீங்கள் எவ்வளோ மாவு அரைக்கிறீங்களோ அவ்வளோ பாவு காய்ச்சிக்கோங்க.
அதே சரியாக போயிட மாட்டேங்குது.
பார்த்து.
அதுக்கு மூணு பாவம்.
மிக்ஸ் பண்ண உடனே நீங்கள் எடுத்து உருண்டை பிடிச்சிடணும். ஏன்னா ஆறி போன உடனே உருண்டை பிடிச்சா உருண்டை வந்து கரெக்டாக வராது.
பத்தாதாட்டங்குது இருக்கும்.
இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு.
சின்ன சின்னதாக கூடிய ஆளுக்கு ஒவ்வொன்றும் கொடுத்தா போதும்.
டயட் இருக்கிறவங்களா இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க, நல்லா வெயிட் லாஸ் ஆகும்.
நாமனா தான் உருண்டை செய்கிறோம்.
கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
உன் அளவுக்கு எங்களால் முடியாது. என்ன பாப்ப?
ரவுண்டு தின்னு பாருக்கணும். சக்கரை சரியாக போயிருமானு இந்த இனிப்பு என்ன ஏமான் ஏமான் போட்டுருவேன்.
நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் பூந்தி தான் சுட போகிறோம். நான் சுட சுட எங்கள் அண்ணன் பக்கத்தில் உட்காந்து உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கான்.
இது பொறுக்கே போயிடும். போயிடும்.
தண்ணி நாய் பத்தணும்.
நாய் மூந்து கூட பார்க்காது.
இப்போ வந்து பூந்தியும் கொள்ளு உருண்டையும் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பூந்தி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சுகர் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த உருண்டை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.